Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உடம்புக்கு ரொம்ப சத்து உள்ளது, எதிர்ப்பு சத்து கொடுக்கக்கூடிய பனங்கிழங்கு லட்டு தாங்க செய்ய போகிறோம். பனங்கிழங்குல லட்டு செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சில குழந்தைங்கள் வந்து பனங்கிழங்கு சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட பிடிக்காது. இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. இதில் நார்ச்சத்து நிறைஞ்சி இருக்குங்க. இது ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பனங்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த பனங்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமங்கள்லாம் வந்து புகை மூட்டி போட்டு வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றாத பானையில் அடுக்கிட்டு சுட்டு எடுத்த கிழங்கு இது. இது வந்து இது மாதிரி செய்யலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அடுப்பில் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வேக வச்சும் கூட கிழங்கு எடுத்துக்கலாங்க. குக்கர்லேயும் வந்து வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது மாதிரி தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அதில் வந்து நார் நிறையா இருக்கும். இந்த நார்லாம் கொஞ்சமாக எடுத்துடலாம். நார்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இது மிக்சியில் வந்து பவுடர் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழங்குல இருக்கக்கூடிய நார் பகுதியெல்லாம் நம்ம எடுத்துடலாம். ஏன்னா அந்த நாரோடு நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து சாப்பிடும் போது அந்த பல்லெல்லாம் நார் மாட்டும். அதனால் நம்ம வந்து இந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி உரித்து எடுத்தோம்னா நார் வந்து சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். இது மாதிரி எடுத்துடலாம். எல்லா கிழங்குலையும் இது மாதிரி நாரெல்லாம் உடச்சி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பொறுமையாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் அரைக்கும் போதும் கூட நமக்கு ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொர கொரப்பாக அரைஞ்சி வரும். நாரோடு நம்ம போட்டு மிக்சியில் அடிக்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோக்கா வந்து நமக்கு பவுடர் பண்ண முடியாது. இது வந்து தண்ணி ஊற்றில மிக்சியில் அரைக்க தேவையில்லைங்க. இது வேக வச்ச கிழங்கு. இதுவே பார்த்திங்கன்னா ஈரத்தன்மை இருக்கும். இது மாதிரி நாரெல்லாம் நம்ம வந்து எடுத்துடலாம். இது மாதிரி எடுத்துகிட்டு நான் வந்து கட் பண்ணி சின்ன சின்னதாக பார்த்திங்கன்னா உடச்சி வச்சுருக்கேன். இப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் நம்ம வந்து சேர்த்திடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு தண்ணி எதுவும் சேர்த்தக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து ஈரத்தன்மை எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ இதை சேர்த்திட்டு என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் பவுடர் இல்லாததுனால நான் ரெண்டு ஏலக்காய் வந்து வாசனைக்காக இதில் வந்து சேர்த்துறேங்க. இப்போவே ஏலக்காய் ரெண்டு சேர்த்திட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கொரகொரப்பாக வந்து நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு தேவையோ அது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை தான் சேர்த்துறேன். நாட்டு சக்கரை ஒரு மூணு ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து சேர்த்திருக்கேங்க. நாட்டு சக்கரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி பவுடர் பண்ணி கொ நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு பதமாக எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காயை வந்து லைட்டாக நெய் விட்டு வறுத்து எடுத்திருக்கேன். நெய்யில் வறுத்து எடுத்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா வாசனை சூப்பராக இருக்கும். அதே மாதிரி முந்திரியும் திராட்சையும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து போல் இருக்கும். அதுவும் வந்து நெய்யில் வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று சேர்த்தி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க.
இப்போது நல்லா ஒன்று சேர்த்தி பிசைஞ்சாச்சு. ஆனால் உண்மையிலுமே வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் வறுத்த தேங்காவுக்கும் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாசனை சூப்பராக இருக்குது. இதனோட நாட்டு வெல்லம், அதாவது நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்தும் போது உண்மையாலுமே அந்த வாசனை வந்து சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். கையில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயோ எதுவுமே தடவவே தேவையில்லைங்க. நம்ம வந்து ஏற்கனவே நம்ம நெய் விட்டு தான் தேங்காயெல்லாம் வறுத்துருக்கோம் இல்லையா, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பசை இருக்கும். கையில் கொஞ்சம் கூட ஒட்டாத நல்லா சூப்பராக வந்துருச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்திக்கலாம். தேங்காய் பூ வந்து இதுலேருந்து நெய்யில் வறுத்ததை ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன். இது மாதிரி குழந்தைங்களுக்கு அப்படியே லைட்டாக மேலால் போட்டு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் சமைச்சு பாருங்கள்.